தம்பி தம்பி.
வாங்க அண்ணி, நல்லா இருக்கீங்களா? சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கீங்க. அண்ணாலாம் நல்லா இருக்காங்களா? பசங்களாம் எப்படி இருக்காங்க?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க. தம்பி இல்லையா வீட்டில்?
இப்போ வர நேரம் தான், வாங்க உட்காருங்க. அண்ணி குடிக்க டீ ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், தம்பி பா வந்தோடனே பார்த்துட்டு கிளம்புறேன். அக்கா வாக்கா, எப்போ வந்த? நல்லா இருக்கியா? ம், நல்லா இருக்கேன் தம்பி. ஏன் இவ்வளோ நேரம்? கொஞ்சம் டிராஃபிக்கா, அதான். நீ என்ன சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்க? மச்சான் நல்லா இருக்காங்களா? பையன் என்ன பண்ணுறேன்? அவனை கூட்டி வந்திருக்கலாம்ல. இல்லை தம்பி, நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன், மச்சானுக்கு லீவ் இல்லை, அதான். அப்புறம் என்னக்கா, சும்மா தானே வந்த? இல்லை தம்பி, பையனுக்கு காது குத்து வச்சுருக்கேன், அதான் பத்திரிக்கை கொடுக்கலான்னு வந்தேன்.
என்னங்க அண்ணி எங்கள்கிட்ட கூட கலந்துக்காமல் திடீர்னு வச்சுருக்கீங்க?
ஆமாக்கா, என்னக்கா ஒரு வார்த்தை கூட சொல்லலை, திடீர்னு இப்படி வந்து சொல்கிற? உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னால் மட்டும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஒரு கிராம் ரெண்டு கிராமில் மோதிரம் எடுக்க போறீங்க, அவ்வளோதானே? என்னக்கா இப்படி சொல்லிட்ட? ஏதாச்சும் கடனை வாங்கியாச்சும் எதுவும் செய்ய மாட்டேனா? பார்க்குறேன், என்ன செய்கிறேன்னு பார்க்குறேன். அடுத்த வாரம் காது குத்து, ரெண்டு பேரும் வந்துருங்க. அடுத்த வாரம் சொல்கிற, என்னக்கா அப்படி பண்ணுற? ஆமாம் தம்பி, உங்களுக்காக பார்க்க முடியாது. அந்த பக்கம் சொந்தக்காரங்கெல்லாம் அடுத்த வாரம் தான் வைக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா கூட இருக்க, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். சரிக்கா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நாங்கள் வரோம். சரி, நான் கிளம்புறேப்பா, எனக்கு டைம் ஆச்சு, பஸ் வந்துடும்.
இருங்க அண்ணி, நாளைக்கு போகலாம்.
இல்லை வேணாம்மா, நான் கிளம்புறேன்.
ஏங்க இப்போ நம்ம என்னங்க பண்ணுறது?
தெரியல, ஏதாச்சும் பண்ணுவோம்மா, பண்ணி தானே ஆகணும்.
சரிங்க.